அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லம் துக்பல் லஹு ஸலாத்துன் அர்பஈன லைலா. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். யார் ஒருவர் மறைவான ஞானம் தனக்கு இருப்பதாக குறி சொல்கிறாரோ, சாஸ்திரம் கூறுகிறாரோ, அவரிடம் சென்று அவர் சொல்வதை கேட்டால் அவனுடைய நாற்பது நாளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாவின் தூதர் சொன்னார்கள். அதே போல மன் அத்தா அர்ராஃபன் அவு காஹினன் ஃபசத்தகஹு பிமா யகூலு ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத், அபூ தாவூத்ல வரக்கூடிய ஹதீஸ். யார் ஒருவன் தனக்கு மறைவான ஞானம், மறைவான அறிவு இருப்பதாக குறி சொல்லக்கூடியவனிடம் அந்த தனக்கு மறைவான அறிவு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய அந்த குறிகாரனிடமோ அல்லது ஜோ சோதிடம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அந்த சாஸ்திரக்காரனிடமோ சென்று அவன் சொல்வதை உண்மைப்படுத்தினால் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட அந்த அல் குர்ஆனை நிராகரித்தவனாக அவன் ஆகிவிடுவான் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி அபூதாவுதிலே வருகிறது. எனவே இன்று எமது முஸ்லீம் சமூகத்திற்குள்ளேயே தங்களிடம் தங்களுக்கு மறைவான ஞானம் இருப்பதாக, முகத்தை பார்த்தால் உங்களுக்குள்ள உங்களுக்கு உள்ளதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் என்று மக்களை ஏமாற்றி பொழைக்கக்கூடிய பேர்வழிகள் தங்களை மார்க்க அறிஞர்களாக, மார்க்கத்தை படித்த ஞானிகளாக காட்டிக்கொண்டு பொதுமக்கள் மத்தியிலே மார்க்க அறிவில்லாத, மார்க்கம் விளக்கம் குறைந்த மக்களை மக்களை ஏமாற்றி பொழப்பு நடத்துகிறார்கள். அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்களை அவர்களுக்கு அவர்களை பயத்துக்குள் உள்ளாக்கி, அவர்களை கவலைக்குள் உள்ளாக்கி ஷைத்தானுடைய பிரதிநிதிகளாக இவர்கள் செயல்படுவதை பார்க்கிறோம். எனவே மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் தான் ஆலிமுல் கைப். மறைவான ஞானத்துக்குரிய திறவுகோல் மஃபாத்திஹுல் கைப் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியை பார்த்தே சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, எனக்கு மறைவான ஞானம் இருந்திருந்தால் லஸ்தக்ஸர்து பில் ஹைர், நான் என்னது நன் நலவுகளை அதிகப்படுத்தியிருப்பேன்னு நீங்க சொல்லுங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட மறைவான ஞானம் இல்லை. அல்லாஹ் தாலா அறிவித்து கொடுத்த காரியங்களில் மாத்திரம்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவானவற்றை சொன்னார்களே தவிர பொதுவாக அல்லாஹ்வின் தூதர் மறைவான ஞானம் கொடுக்கப்படவில்லை என்று அல்லாஹ்வின் தூதரே சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கிற நேரம் இன்றைக்கு ஒரு சிலர் தங்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறதாக கூறிக்கொண்டு மக்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. உங்களுக்கு அது சூனியம் செய்யப்பட்டிருக்குது, உங்களுக்கு ஜின் வாசலாத்து இருக்குது, உங்களுக்கு ஷைத்தான் உங்களை வழி கெடுக்கிறான்.